உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து பார்வதி தேவியே ஒரு முறை கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் என்றால் அது சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனையே கணவராய் அடைந்தார் என்று மூலாதாரமாக இருக்கக்கூடிய கணபதியின் பெருமையை அவர் பாராட்டுவது அன்பர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி பதினோராவது நாள். நடராஜர் அபிஷேகம், திருச்செந்தூர் பெருவயல் முருகன் தலங்களில் தேரோட்டம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் கஜேந்திர மோட்சம், மதுரை கூடலழகர் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி சதுர்தசி மாலை நான்கு ஐம்பத்தி நாலு வரை, அதற்கு பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி தனுர் ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மகா சிவ ராத்திரியிலே வரும் சிறப்பு யோகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறுகிறது நம் இந்து மத புராணம். மகா சிவராத்திரி அன்று சிவனை நோக்கி நாம் பிரார்த்தனை செலுத்துவது உற்சாகமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த முறை மகா சிவராத்திரி என்னும் இன்னும் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகிறது. ஏனென்றால் இந்து நாட்காட்டியின்படி மற்ற மங்களகரமான யோகங்கள் இந்த நாளிலே நடக்கிறது. மகா சிவராத்திரி நாளிலே சிவனை வழிபட்டு பார்வதி தேவி தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதுபோல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையுடன் பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய மகா சிவராத்திரி விரத நாளாகும். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் அன்று மகா சிவராத்திரி வருகிறது. இந்த நாளில் சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் சித்தி யோகம் நடைபெறுகிறது. இது தவிர இந்த நாளிலே மகர ராசியிலே சந்திரன் சிவயோகத்துடன் திருவோண நட்சத்திரத்திலே இருப்பார். இந்த அரிய யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக அமையும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் தொடங்கி சிவனின் அருள் பெறப்போகிறது என்பதை பார்ப்போம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீர்கள் என்றால் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல நேரம். ஜோதிட சாஸ்திரத்தின் படி இந்த நாளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அற்புதமான நாளாக இயங்கி உங்கள் மகிழ்ச்சிக்கு ஒரு வழிகாட்டு. இந்த காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் ஒரு சுபகாரியம் திட்டமிட்டு மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். சமய பணிகளிலே உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அன்னை பார்வதியின் சிறப்பு அருளை பெறுவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகா சிவராத்திரி மிதுன ராசியினருக்கு மங்களகரமான நேரத்தை கொண்டு வருகிறது. திருமண வாழ்விலும் இனிமை பேணப்படும். இது தவிர புதிய விருந்தினர் வருகை மற்றும் இந்த காலகட்டத்திலே அவர்கள் உங்களோடு வந்து பேசுவது என்பது மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்றால் அதிலே நீங்கள் சந்தேகப்பட தேவையே இல்லை. நீங்கள் நீண்ட காலமாக திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருந்தால் இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள், இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானது. இந்த காலகட்டத்தில் தான் காதல் உறவு வளரும். உங்கள் காதல் விவகாரத்தை குடும்ப உறுப்பினரிடம் கூறுவது மிகவும் வசதியாக இருக்கும். மத யாத்திரை செல்லலாம். வேறு பல புனிதங்களையும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் கடைபிடிக்கலாம். அவை அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறி சிவனுடைய அருளாசியை பெற்று உங்களை வழிநடத்தும். கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்வதி மற்றும் சிவபெருமானின் சிறப்பு அருளை பெறுவார்கள். இந்த காலகட்டத்திலே உங்கள் தவறான செயல்கள் அனைத்தும் நின்றுவிடும். மத பணிகளில் உங்கள் மனம் உருவாகும். வெளிநாடு செல்லும் கனவு நனவாகும். பண வரவால் பொருளாதார நிலை வலுவடை. மன உளைச்சலும் நீங்கும். இப்படிப்பட்ட புனிதமான செய்திகளை கேட்கின்ற நல் உள்ளங்களே, இந்த கோச்சார தொகுப்பு முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்பவர்களுக்கு வரப்பிரசாதமாக விளங்கி வாழ்க்கையை நமக்கு வழி நடத்த உதவுகிறது என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய கடைசி பகுதியாக திகழ்கின்ற விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாளாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும் நாள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முயற்சிகள் பலிதமாகும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமை அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும் மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை கூட எளிதாக முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே ஒற்றுமை ஓங்கும் பிறக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை அதிகாரி பாராட்டுவார். தொட்டது துலங்குகின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க. கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். உறவினர்கள் கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்றம் இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு சிலருக்கு செலவு செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரங்களிடம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் திறமை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டியது இருந்த நினைத்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாளாக செல்ல வேண்டிய நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சில நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சில வேலையை விட்டு புதிய தொழிலை தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்றம் மிகுந்த நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்க பெறுகின்ற நாளாக இது இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலையிலே இருந்த பலு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல வேலைக்கு சிலர் மாறுவீர்கள். அந்த வேலையை விட்டு சிலர் புதிய தொழில்களை கூட சொந்தமாக தொடங்குவார்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று மௌனியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் அவசரத்தை காட்டக்கூடாது. நிதானம் தேவை. வாகனங்களை முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்து நல்லதொரு மன அமைதியை கொடுக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களிலே இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாக குறையும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையிலே கூட சிலருக்கு ஆதரவு கிடைக்கும். அனுகூலம் கிடைக்க பெறும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலர் செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வார். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்க பெறுகின்ற ஒரு நல்ல நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களிலே இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாக குறையும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டாகும். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தமாக சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். செய்யும் தொழிலே போட்டிகளிலே கடந்து சாதிப்பீர்கள். மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்லதொரு திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்து. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறை. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியிலே நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்களே இந்த நாளில் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்திருந்தவர்களுக்கு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருகின்ற வாய்ப்பு கனிந்து வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறை. இப்படியாக இந்த பலன்களை பொதுவாக பெற்ற நீங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.